சத்குரு சாய்நாதாய உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை துறை சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் பனிரெண்டு லக்கணத்திற்கும் இயல்பாக நன்மை தர செய்யக்கூடிய தசாபுத்திகள் வரிசையில் வீடியோ இன்னைக்கு கடகலக்கணத்துக்கு பார்ப்போம் தாய்மை நிறைந்த சந்திரனின் லக்கணம் சரணம் வேகமானது ச தாயுடைய குணம் வந்து அனைவரையும் அனுசரித்து போவது அதனால கணத்தில் பிறந்தவங்க எல்லோரையும் அனுசரிப்பா இருப்பாங்க பாசத்தோடு இருப்பாங்க இது பொதுவான கணக்கு அதிகார பதவிகள் உள்ளவங்க கடக கடகால கடகலக்கணத்துக்காக முதன்மையாக இருப்பாங்க இப்போ சந்திரன் வந்து சுபக்கிரகம் தான் பௌர்ணமி அமைப்பில் இருக்கணும் ஒளி குறைஞ்சிக்கிட்டே வந்து அமாவாசை அமைப்பில் வரும்போது அது பாவியாயிருவார் அப்போ சந்திரரசு வேலை செய்யாது சரி இப்படி போயிட்டா அமாவாசையில் பிறந்தால் யோகம் இல்லையா இருக்குது அந்த அமாவாசை அமைப்பை குரு பார்த்துடணும் சுக்கிரன் பார்த்துரணும் ஒளியை கொடுத்துட்டா நல்லபடியாகிடுவாங்க அப்போ சந்திர தசை என்ன செய்யும் தாய் மா தாய் மாதிரி அந்த பலன் கொடுக்கும் லக்கணாதிபதி தசை மிக பிரமாதமாக இருக்கும் இதுக்கு என்ன ஒரு ஆப்ஷன்னா சனி பார்க்கக்கூடாது ராகு சேரக்கூடாது தான் சனியும் ராகுக்கும் ஆகாத கிரகம் சந்திரன் பலன் தராது அப்போ மேன்மையாக தரணும்னா சந்திரன் ஒளி நிலையில் குரு பார்த்தாலும் ரொம்ப மேன்மையான பலன்களை லக்கணாதிபதி தருவார் என்றைக்குமே சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்படக்கூடாதுங்க இது மூணு பேர் முப்பெரும் பாவியர்னு வச்சுக்கோங்க சனி செவ்வாயிராக அவங்க அவங்க வந்து ஆகவே கூடாது யாருக்குமே இந்த லக்கணத்துக்குமே அடுத்து வந்து சூரிய தசை சூரியன் இரண்டாம் அதிபதி தனம் பொருள் வரவுக்கு உள்ளது குடும்பம் அமைகிறதுக்கு பேசுகிற பேச்சில் பிழைக்கிறது எல்லாருமே வந்து இரண்டாம் அதிபதி தான் அப்போ ரெண்டாம் இடத்துல வந்து வேற கெட்ட கட்டக்கரை இருக்கக்கூடாது சூரியன் இங்கே இரண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் குரு பார்க்கணும் பௌர்ணமி அமைப்பு இருக்கலாம் எப்படி இருந்தால் தசை நல்ல வேலை செய்யும் இங்கேயுமே செவ்வாய் சேரலாம் சூரியனோட சனி ராகு சேரக்கூடாது செவ்வாய் சேர்ந்தாலுமே ரெண்டுமே பெரிய ஆக்டிவேட்டாக கிரகங்கள் பாவ கிரகங்கள் அப்போ வந்து குரு பார்த்துடணும் எப்போவுமே நல்ல கிரகம் பார்த்துட்டா எந்த தசையும் வேலை செய்வோங்க சனி செவ்வாய் ராகு மட்டும் சேரக்கூடாதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இது பொதுவான பலன்கள் அப்போ சூரியன் தசை பௌர்ணமியாக தான் நல்லா வேலை செய்யும் செவ்வாய் சேர்ந்தாலும் வேலை செய்யும் குரு பார்க்கணும் இப்படி அமைப்புகளில் இருக்கும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து குருப்பாக்கறதுனால் பலன்கள் கம்மியாக இருக்கும் அவ்வளோதான் இந்த அமைப்பில் சூரியதசை அருமையாக வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் அடுத்து செவ்வாய் தசை செவ்வாய் ராஜயோகாதிபதி ஐந்தாம் இடம் பத்தாம் இடம் அஞ்சுங்கிறது நம்மளுடைய புத்தி பூர்வ புண்ணியம் பிள்ளைகளுடைய அமைப்பு பத்து தொழில் அஞ்சு பத்து அஞ்சு திரிகோணம் பத்து கேந்திரம் ரெண்டுக்கு அதிபதியாகனால அவர் யோகாதிபதி செவ்வாய் தசை எப்போவுமே கிடைக்காது எப்போ கெடுக்கும் சனி செவ்வாய் தொடர்பு வந்துட்டால் கண்டிப்பாக ராஜயோக அந்த சாதாரண வாழ்வு கூட இருக்காது அப்போ செவ்வாயை வந்து குரு பார்த்த அமைப்பில் நல்லா இருந்துச்சுன்னா ஒளி குறையாமல் இருந்தால் அருமையாக இருக்கும் பௌர்ணமி சந்திரனுடைய எதிராக எதிராக இருந்தால் செவ்வாய் நல்ல பலனையும் செவ்வாய் தருவார் ராஜயோக பலன்களே தருவார் இங்கே சனி கண்டிப்பாக செவ்வாயோட செவ்வாயும் சனியும் வேறுபட்ட இரண்டு முரட்டு கிரகங்கள் பாவ கிரகங்கள் ரெண்டு நேரம் பார்த்துடக்கூடாது சம்மந்தப்படக்கூடாது செவ்வாயிசி வேலை செய்யாது செவ்வாய் சனி சேர்ந்துருச்சு குரு பார்த்துடணும் உடனே ஒரு ஆப்ஷன் கெட்ட கிரகம் சேர்ந்துருச்சா குரு பார்த்துடணும் இருட்டு சேரும்பொழுது அந்த இருட்டை விரட்டுறதுக்கு குரு இந்த வெளிச்சக்கரங்கள் பார்க்கணுங்க அவ்வளோதான் செவ்வாயும் சுக்கரனுமே சேரக்கூடாது அப்படி சேர்ந்துட்டா குரு பார்க்கணும் செவ்வாய் சுக்கரன் மங்கள யோகம்னு சொல்லுவாங்க அது மனவாழ்வு பாதிக்கப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும் சுக்கரன் கெட்டு போவார் அப்போ குரு பார்க்கணும் இப்படி அமைப்புகள்லாம் இருக்குது அப்போ செவ்வாய் ராஜ யோகாதிபதி இருக்கிற கிரக லட்சணம் தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லியாச்சு அடுத்து குரு பகவான் குரு பகவான் பாக்கியாதிபதிங்க கிரகலக்கணத்துக்கு பாக்கியாதிபதி தான் அனைத்தும் தருவார் மனைவி பாக்கியம் மீடு வாசல் பாக்கியம் வாகனம் பாக்கியம் தொழில் பாக்கியம் பிள்ளைகள் பாக்கியம் அனைத்தும் பாக்கியம் தானே குரு தான் தருவார் அந்த குரு வந்து சனி நேருக்கு நேரம் பார்த்துடக்கூடாது பார்த்தா சனிக்கு பூரா பலம் போயிடும் குரு இழைச்சி போகும் அப்போ குருவோட ராகு சேரக்கூடாது இருட்டு சேரக்கூடாது செவ்வாய் சேரலாம் சூரியன் சூரியன் ஏதாப்பில் பார்க்கும்போது அதை சிவராஜ் யோகமாக மாறும் அப்போ குரு நல்ல பலன செய்வார் சிவராஜ் யோகம் அரசாள் யோகம் ஒரு பிரபலமாக இருக்கலாம் குரு எந்த இதையும் கேட்டக்கூடாது ஒன்பதாம் இடத்தோடு தொடர்பு கொடணும் அதுதான் யோக ஜாதகம் அப்போ ஒன்பதாம் இடத்தோட தொடரும்போது பாக்கியங்கள் தரக்கூடிய அமைப்பில் அந்த தச பருவத்தில் வந்துச்சுன்னா அருமையான பலங்களை நல்ல பிள்ளைகள் நல்ல வாழ்வு பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கும் மற்ற கிரகங்களோட அமைப்பை வச்சு இதை சொல்லணும் ஆனால் ஆறாம் இடத்தோட தொடர்பு கொண்டா ஆறாம் இடம் வேலை ஸ்தானம் தான் ஆனால் வேலை ஸ்தானத்தில் தொடர்புண்டா ஆறாம் இடம் எதிரி கடன் வரும் அப்போ நம்ம லக்கணம் நல்லா இருக்கணும் சந்திரன் வந்து பௌர்ணமி அமைப்பில் இருக்கணும் இருக்கும் பொழுது அந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது தப்பு இல்லை ஆறாம் அதிபதியை காட்டிலும் நம்ம நம்ம எதிரியை காட்டிலும் நம்ம பலமாக இருக்கங்கிற அமைப்புக்கு இங்கே பார்க்க பார்க்கணும் ஆறாம் இடத்தோட குருவு இருந்துச்சுன்னா மூலத்துறையோன அமைப்பில் இருப்பார் இருந்தால் சந்திரன் நல்ல நிலையில் இருக்கணும் சந்திரன் சோடைய ஆகிட்டா எதிரி நம்மளை சாப்பிட்ருவான் கடன் நம்மளை அமைக்கிறோம் நம்ம வாங்கின கடனை கட்ட முடியாது இப்படி அமைப்புகள் இது நல்ல பாயிண்ட்டாக எடுத்துக்கிறேங்க ராகு கேதுக்கள்ல எப்பவும் போல இந்த ரோகாதிபதிகள் சொல்கிறோம் பாருங்கள் இந்த அமைப்பில் ராகு கேது இருந்தால் இவங்க தர்றதை காலில் பல மடங்கு தருவாங்க மல்டிபிள் பிளானட்டு ராகு கேதுக்கள் பலன் பெருக்கிகள் அப்போ ராகு கேது சனி செவ்வாய் சனி செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தாலும் சனி செவ்வாய் சேரக்கூடாது சேர்ந்தால் ராகுதை கேது கேது திசை புத்திகள் வேலை செய்யாதுங்க இவ்வளோ தான் தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் எப்படி அமைப்பு இருக்குது கடைகால கணத்துக்காரவங்களோ வேறு எந்த லக்கணமும் கல்வி வேலைவாய்ப்புகள் உயர்கல்வி திருமணம் ரெண்டாம் திருமணம் வெளிநாடு செல்லுதல் வேலையாக தொழிலா இப்படி எந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் எளிய கட்டண முறையில் கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு படங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் நாளை வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்